டேய் தம்பி, என்னடா பண்ணுற?
ஆ இந்த இதெல்லாம் களை வெட்டிக்கிட்டு இருக்கேன் ஃபுல்லாக. இந்த மல்லிகைப்பூ வச்சுருந்தோம்ல, அதான் இப்போ களை வெட்டிக்கிட்டு இருக்கோம்.
ம்
ஐயோ டீயை பாயிண்ட் வந்தேன் கொஞ்சம் போல், அதான் கொஞ்சம் போட்டு போட்டு தண்ணி விட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு பார்த்தேன்.
சரி.
இந்த கருப்படிக்கும்ல செடி, அதுக்காண்டி தான்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
என்ன வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கியாகும்? என்ன போட போகிற வீடியோ? இன்னைக்கு என்ன மக்களுக்கு தெரிவிக்க போகிற விவசாய நண்பர்களுக்கு?
இன்றைக்கி வந்து மல்லிகைப்பூ செடியில் வந்து ஆல்ரெடி நம்ம மண் அணைச்சிருக்கோம்ல, பாரு ஃபுல்லாக பார் அணைச்சிட்டு இப்போ திருப்பி களை வந்திருக்குல்ல, களை வெட்டிட்டு வந்து என்ன மாதிரி உரம் வந்து மல்லிகைப்பூ கொடுக்கலாம்?
ஆமாம் ஆமாம், அதான் டிஏபி டிஏபி போட்டுருப்பேன். ரொம்ப இல்லை, ஒரு ஒரு செடிக்கும் ஒரு அஞ்சு அஞ்சு கிராம். இப்போ தான் கன்று நட்டி ஒரு நாற்பது நாள் ஆயிருக்கு.
ஆ
அதனால் இப்போ என்ன பண்ணுறேன்னா,
சரி, அப்போ அஞ்சு கிராம் தானே ஒரு ஒரு பிளான்ட்டுக்கு வந்து இப்போ அஞ்சு கிராம் வைக்கணும்னு சொல்கிறீங்க.
ம்
அது வந்து அஞ்சு கிராமுக்கு மேலே வச்சா என்ன ஆகும்?
அதுக்கு மேலே அந்த செடி வந்து வாடி போயிடும். ஏன்னா இப்போ தான் வந்து செடி வந்து தூர தழுத்துக்கிட்டு இருக்குது. வச்சு நாற்பது நாள் தான் அது கரெக்டாக. இப்போ தான் குட்டி குட்டி இதாக நடந்துக்கிட்டு இருக்கா.
ம்
அதனால் கொஞ்சம் கொஞ்சம் செடி கொஞ்சம் நல்லா தழைஞ்சு வரோம் தான் அப்புறம் நல்லா உரம் வைக்கணும். மல்லிகைப்பூ பொறுத்த நல்லா ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த இலையை வந்து ஒயாமல் புழு தின்னுக்கிட்டே இருக்கும்.
சரி,
அதுக்கெல்லாம் ரோக்கர்லாம் கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணணும் பார்த்துக்கோ.
என்ன மருந்து?
ரோக்கர் ஸ்ப்ரே பண்ணணும். ஓகே, ரோக்கர் அது வெறும் நூறுரூவா தான், ரொம்பலாம் சொல்லலை.
அது வந்து எவ்வளோக்கு விலைக்கு வாங்குறீங்க?
ஒரு இடம் நூறுரூவா அடித்தா நம்ம ரெண்டு தடவை மூணு தடவை அடிச்சுக்கலாம்.
ம்
இந்த இது ஃபுல்லாமே அடிக்கிறதுக்கு ஒரு முந்நூற்றம்பது கன்று வச்சுருக்கோம் பார்த்துக்கோங்க. முந்நூற்றம்பது கன்று வச்சுருக்கோமா, அதில் எவ்வளோ மருந்து அடிக்கணும்னா ஒரு ஒரு இடம் மருந்து நூறுரூவாய்க்கு வாங்கினாலே போதும். ஒரு மூணு டைம் நாலு டைம் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். அது நாலு டைம் வரும் எப்படியும். அப்ராக்சிமேட்டாக ஒரு மூணு டைம் அடிச்சா கூட போதும்.
ஒரு டேங்க் வந்து லிட்டருக்கு வந்து எவ்வளோ அந்த மருந்து யூஸ் பண்ணணும்? அந்த ரோக்கர்னு சொன்னீங்கள்ல அது.
இல்லை அந்த ரோக்கர் மருந்து வந்து வாங்கிட்டு வருமா, நூறுரூவா நூற்றி இருபது வாங்கிட்டு வருமா. மொத்தம் வந்து ஒரு லிட்டருக்கு வந்து அதிகபட்சமாக ஒன்றரை எம்எல்லேருந்து ரெண்டு எம்எல் வந்து ஊற்ற சொன்னாங்க. அதை பரிந்துரைக்க சொன்னாங்க என்கிட்ட.
ம்
அதனால் நாங்கள் வந்து அது வந்து ஸ்ப்ரேயர் வந்து இருபது லிட்டர் ஸ்ப்ரேயராக பத்தொம்பது லிட்டர் போட்டு இருபது லிட்டர் ஸ்ப்ரே. அதனால் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு இல்லை நாற்பது எம்எல் போற்றுக்குவோம் ஊற்றுவோம் கரெக்டாக பார்த்துக்கோங்க அதிகபட்சமாக. அதான் அதை ஸ்ப்ரே பண்ணுறோம். அவ்வளோதான்.
இப்போ நீங்கள் மல்லிச்செடி கன்று வச்சுருக்கீங்களா? மொத்தம் எத்தனை கன்று வச்சுருக்கீங்க?
இது மொத்தம் கரெக்டாக ஒரு நானூறு கன்று வரும் கரெக்டாக.
நானூறு கன்று.
ம் தங்கச்சி மடம் அப்படிங்கிற இடத்துல தான் வாங்கிட்டு இருந்தோம்.
இது
நம்ம போகலாம் சில ஃபோன் பண்ணி சொன்னால் அவங்களே போட்டுவிட்டாங்க, பேமெண்ட் போட்டுவிட்டோம். ஒரே நாளே கன்று டெலிவரி ஆயிடுச்சு. எங்களுக்கு தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டாக அங்கே ராமநாதபுரத்துலேருந்து வந்து போட்டுவிட்டாங்க. தங்கச்சி மடம் அப்படிங்கிற இடத்துல ஃபேமஸ்ஸு. அதனால் அங்கே வந்து நட்டியாச்சு.
இது வந்து இப்போ ஒரு ஏக்கர் வச்சுருக்கீங்களா, அரை ஏக்கர் வச்சுருக்கீங்களா?
இல்லை, இது வந்து அரை ஏக்கருக்கும் கம்மியாக தான் இருக்கும், ரொம்ப கம்மியாக இருக்கும். நாங்கள் வந்து கலக்கமாக நட்டி வச்சுருக்கோம். இடையில வந்து ஒரு நேரத்துக்கு நாங்கள் களை எடுக்க முடியாது, டக்கரை வச்சு ரொட்டேட்டர் வச்சு அடி வச்சுக்கலாம் அப்படின்னு கேப் நல்லா இருந்தால் பெருசாக இருக்கும் பாருங்கள். இதனால் வீடியோ எடுத்து வீடியோ எடுத்தா தம்பி இடையில டக்கரை வச்சு ரொட்டேட் வச்சுக்கலாம் பாருங்க. அந்த நோக்கத்தில் தான் நாங்கள் வந்து இது பண்ணி வச்சுருக்கோம், கண்ணை நட்டி வச்சோம். ஏன்னா இப்போ களை விட்டு ஆள் கொடுக்குற சம்பளம்லாம் ரொம்ப அதிகமாகிடுச்சு. அதனால தான் முடிஞ்ச அளவுக்கு நாங்களே எடுத்துக்கிடுவோம். அப்படி இல்லாட்டி இந்த ரொட்டேட்டர் மிஷினை வச்சு அடிச்சிடலாம்.
இப்போ ஒவ்வொரு கன்றுக்கும் எவ்வளோ இடைவெளி விட்டுருக்கீங்க? இப்போது இந்த இடத்துல ஒரு டிராக்டர் போகிற மாதிரி வச்சுருக்கீங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ம்
இப்போ ஒவ்வொரு கன்றுக்கு வந்து எவ்வளோ இடைவெளி விட்டுருக்கீங்க?
இல்லை, கன்று இடைவெளி வந்து நம்ம விடுறதை பொறுத்து தான். நம்ம வந்து இப்போ வந்து ஒரே ஒரு கான்செப்ட் தான். இப்போ வந்து கன்று வந்து ஒரு குழிக்கு வந்து ஒரு மூணு கன்று வந்து மூ குறைஞ்சது மூணு கன்று நாலு கன்று வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, பூ வந்து சீக்கிரமாக வந்துடும். நம்ம வந்து பட்ஜெட்டு பெருசாக வேண்டாம், சிம்பிளாக பொறுமையாக வரட்டும் அப்படின்னு நாங்கள் வந்து ஒரு ஒரு குழிக்கும் ரெண்டு ரெண்டு கன்று தான் வச்சுருக்கோம் பார்த்துக்கோங்க. ஆனால் வச்சு நாங்கள் வந்து கரெக்டாக மோல்டு அடித்து போட்டிருந்தோமா, மோல்டு அடித்து போட்டு நல்லா பெரிய பெரிய கிடங்கா இருந்துச்சு. கிழங்கு போட்டு மழை பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. அன்றைக்கி மழையிலே கன்று கொண்டு வந்து மழையில் நனைஞ்சிட்டே தான் நட்டணும் பார்த்துக்கோங்க இத்தனைக்கும். அதனால் ஈஸியாக நல்லா துளிர் விட்டுருச்சு பார்த்துக்கோங்க. தண்ணி அவ்வளோ பாய்ச்சல், தண்ணி துணைக்கு ரெண்டு தடவை தான் விட்டுருக்கேன். இப்போ நட்டி நாற்பது நாள் ஆச்சு.
மழை வந்து நல்லா விட கொஞ்சம் பேஞ்சிட்டே இருந்துச்சு. அதனால் கன்று கொஞ்சம் நல்லா வேர் பிடிச்சிருச்சு. எந்த கன்றுமே ஃபால்ட் இல்லை, கன்று சூப்பராக இருக்குது பார்த்துக்கோங்க.
இல்லை இந்த மாதிரி மல்லிகைப்பூ கன்று வந்து மழை காலத்தில் தான் வைக்கணுமா?
ம் ஆமாம், மெயினாக வந்து இந்த மல்லிகைப்பூ கன்று எப்போ நடவு பண்ணுறீங்கன்னா ஐப்பசி மாதம் தான் மெயினாக நடவு பண்ணுவாங்க. மெயினாக மழை காலத்தில் வச்சா மட்டும் தான் கொஞ்சம் சீக்கிரம் வந்து வரும். மற்ற வெயில் காலத்தில் வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து வெயில் காலத்தில் வச்சிங்கன்னா அது வந்து வேர் வந்து அவ்வளோ சீக்கிரம் பிடிக்காது பார்த்துக்கோங்க. மழை காலத்தில் வச்சுன்னா கரெக்டாக நாற்பது நாளில் முப்பத்தஞ்சாறு நாள்லலாம் நல்லா கன்று வாடாமல் கரெக்டாக பிக்கப் ஆயிரும் பார்த்துக்கோங்க. கன்று வந்து வேஸ்டேஜ் ஆகாது, அதுக்குன்னே சொல்கிறாங்க. அதனால் நம்ம மெயின் மெயினாக வந்து ரெண்டு கன்றுலேருந்து அதிகபட்சம் நாலு கன்று கூட வைக்கலாம், நாலு கன்று வைக்கலாம், அஞ்சு கன்று கூட வைக்கலாம் பார்த்துக்கோங்க. அப்படி வச்சேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கன்று செத்து போனாலும் மிச்சம் ஒரு கன்று வந்துடும். இந்த இதெல்லாம் பாருங்கள், ஒத்த கன்று தான் வச்சுருக்கோம், ஆனால் அந்த தழுத்து வந்துருச்சா? இது காரணம் வந்து நல்லா அந்த மழை காலத்தில் வச்சதுனால அந்த கன்று தழுத்து வந்துருச்சு. இல்லாட்டி இப்படியே கருகிக்கிட்டே பொறுமையாக வந்துகிட்டே இருக்கும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த இலையில இந்த புள்ளி நோய் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் ஆனால் புது இதில் வரல, இது வந்து பழசு நம்ம வாங்கிட்டு வந்தோம் அங்கே இருந்துச்சு. இதுக்கெல்லாம் வச்சிங்கன்னா சார்புன்னு ஒரு மருந்து இருக்குது, அந்த மருந்து நீங்கள் அடிச்சிங்கன்னா போயிடும்.
சார்புன்னு இப்போ சொன்னீங்களே, அது வந்து பூச்சிக்கொல்லியா களைக்கொல்லியா?
இல்லை, அது வந்து பூஞ்சான கொல்லி, பூஞ்சானம்னு சொல்லுவாங்க. பூஞ்சானம்னா அந்த இலைப்புள்ளி நோய்களுக்கு மட்டும் கேட்கும் பார்த்துக்கோங்க. அது வேர் அழுகல் அந்த மாதிரி இதுக்கெலாம் அந்த மருந்து வந்து நல்லா கேட்கும், அது ஸ்ப்ரே பண்ணலாம்.
இப்போ இப்போ தோட்டமெல்லாம் வச்சுருக்காங்க, தோட்டத்துக்காரங்க வந்து கிணத்துல தண்ணி வச்சுருப்பாங்க.
ம்
அவங்க வந்து வெயில் காலத்தில் மல்லிகைப்பூ செடி வச்சாங்கன்னா என்ன ஆகும்?
இல்லை, தோட்டத்துக்காரங்களுக்கு பிரச்சனை இல்லை, அது கொஞ்சம் கொஞ்சம் விட்டுக்கலாம் எப்படினாலும். ஆனால் இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் வெயில் காலத்தில் வச்சிங்கன்னா மல்லிகைப்பூ வந்து அவ்வளோ வீரியத்துக்கு வராது பார்த்துக்கோங்க. ஏன்னா வேர் பிடிக்கிறது நாளாகும், கண் வந்து நிறைய டேமேஜ் ஆகும் பார்த்துக்கோங்க. இதே நீங்கள் மழை காலத்தில் வச்சிங்கன்னா கன்று, இப்போ நான் இங்கே பாருங்க, நான் வாங்கிட்டு வந்து கன்று வந்து நானூறு கன்று வாங்கிட்டு வந்தேன். இது நானூறுக்குள்ள எண்ணூறு கன்று வாங்கிட்டு வந்தேன். ஒரு குழிக்கு ரெண்டு கன்று தான் வச்சேன். ஆனால் நீங்கள் எந்த கன்று வேணாலும் வீடியோ எடுத்து பாருங்கள், எல்லா கன்றும் துளி தழுத்துருக்கும். நீ என்ன பாருது, எல்லா எல்லா இதுலையும் வீடியோ காமி, எல்லா கன்றுமே எல்லா கன்றுமே நல்லா ஃபுல்லாக தழுத்துருக்கும் பார்த்துக்கோங்க. எந்த கன்றும் தழுக்காமல் இருக்காது பாருங்க, எல்லா இதுலையும் குருத்து வந்துருக்கும் கன்று. அதாவது ஒவ்வொரு கன்றுக்கும் அந்தந்த மாதத்தில் வந்து கரெக்டாக பயிர் பண்ணால் அது கரெக்டாக பிக்கப் ஆகிக்கிடும் பார்த்துக்கோங்க. அந்த டைமில் வைக்கணும், அதான் கரெக்டாக இருக்கும். இப்போது மல்லிகைப்பூக்கு ஏற்ற மாதம்னா ஐப்பசி மாதம் வச்சா தான் கரெக்டாக இருக்கும் பார்த்துக்கோங்க.
ஏன் இப்போ நீங்கள் இவ்வளோ களை இருக்குது, களைக்கொல்லி மருந்து அடிக்க மாட்டீங்களா? இதில் களை எடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
இல்லை இல்லை மருந்து அடிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நம்ம மூடி போட்டு மருந்து அடித்தாலுமே இப்போ இந்த ஸ்ப்ரேயர் வச்சு அடிக்கணும் பார்த்தீங்களா, அடிக்கும்போது இந்த வாடை வந்து அங்கே உள்ளே போயிடும் ஒரு நேரத்துக்கு. அந்த வாடை உள்ளே போயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ இந்த கண்ணு இந்த இப்போ தான் குருத்து தழுத்து தழுத்து வந்துக்கிட்டு இருக்கா, தழுத்து வந்துக்கிட்ட இடத்துல அப்படியே கருகிக்கிட்டே உட்காந்துரும். இல்லாட்டி நாளாகும் பார்த்துக்கோங்க. அதனால் ஏன்னா மல்லிகைப்பூ கரு மல்லிகைப்பூ பொறுத்த வரைக்கும் மருந்து வந்து மேக்ஸிமம் அடிக்காதீங்க. மருந்து அடிச்சிங்கன்னா பூ வந்து அதிகபட்சமாக தராது பார்த்துக்கோங்க. செடி நல்லா இருந்தால் இவ்வளோ பெருசு நல்லா தழுத்து வந்ததுக்கப்புறம் நம்ம மருந்து அடித்தா தெரியாது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம வந்து வருஷத்துக்கு வந்து ஒரு தடவை வந்து கவாத்தெல்லாம் பண்ணி விடுவோம்ல, அதனால் நமக்கு அந்த பிரச்சனை குறையும் பார்த்துக்கோங்க. மெயினாக என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா குப்பை குப்பை போடுங்க, ஒரு ஒரு சட்டி குப்பை. அது மாதிரி இப்போ வந்து குப்பை எதுவும் வைக்கக்கூடாது, கன்று கொஞ்சம் தழுத்து கொஞ்ச நாள் ஆகணும் பார்த்துக்கோங்க. அதான் கரெக்டாக இருக்கும் பார்த்துக்கோங்க.
உரம் அதிகபட்சம் வந்து டிஏபி போடுங்க. உப்பெல்லாம் யூரியாலாம் யூஸ் பண்ணாங்க, ஒன்லி டிஏபி இல்லை பொட்டாஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து நம்ம வந்து குப்பை யூஸ் பண்ணிக்கலாம். குப்பை வந்து நம்ம ஆட்டு குப்பை, மாட்டு குப்பை என்ன வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்துக்கோங்க, கோழி குப்பை கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கன்று வந்து நல்லா தழுத்து வரணும். இவ்வளோ பெருசுக்கு நல்லா குப்பின்னு தழுத்து வந்ததுக்கப்புறம் தான் குப்பையை போடணும். இப்போ நம்ம கன்று போட்டோம்னா இந்த சூட்டுக்கு வந்து கன்று ஃபால்ட் ஆயிரும், பார்த்துக்கோங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி உரமும் போட்டாலும் இவ்வளோ உரம் போட்டால் போதும் தான் மண்ணோட அளவுக்கு. ஒரு செடியோட இடத்த எடுத்துட்டிங்கன்னா அந்த இவ்வளோ உரம் இவ்வளோ உரம் இருந்தால் போதும். இது என்ன ஒரு அஞ்சு கிராம் இல்லை ஒரு ஆறு கிராம் அவ்வளோதான் இருக்கும். அந்த அளவு உரம் டிஏபி போட்டால் போதும். போட்டு போட்டு தண்ணி விட்டால் போதும். களை வெட்டிட்டு களை வெட்டிட்டு அவ்வளோதான்.
இப்போ இந்த வெயில் டைமில் வந்து இந்த மாட்டு குப்பை ஆட்டு குப்பை வந்து மல்லிகை செடிக்கு வந்து போட வேண்டாம்னு சொல்கிறீங்க.
ம் ஆமாம்.
போட்டால் அந்த ஹீட் வந்து அங்கே ஜென்ரேட் ஆகி பிளான்ட்டோட வேரெல்லாம் அழுக ஆரம்பிக்கும், அந்த மாதிரி சொல்ல வர்றீங்க.
ம் கன்று வந்து அவ்வளோ தாக்கம் வராது, அப்படியே மஞ்சள் அடிச்சுக்கிட்டே இருக்கும், அவ்வளோதான் பார்த்துக்கோங்க.
ம் அதுக்காண்டி இப்போ நம்ம வந்து களை வெட்டிட்டு டிஏபி வைக்கிறது நல்லதுங்கிறீங்க.
அதனால தான். ம் ஆமாம், களை வெட்டிட்டு டிஏபி வைக்கிறது தான் பெஸ்ட்டு. என்னோடய சஜஷன் நான் சொல்கிறேன், அவ்வளோதான். மற்றபடி எப்படின்னு தெரில. ஃபஸ்ட்டு
ம் அதான் இவ்வளோ கேப் விட்ருக்கீங்கள, இப்போ டிராக்டர் யூஸ் பண்ணலாம்ல நீங்கள்?
யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம சும்மா தான் இருக்கோம், வேலை எதுவும் இல்லைல்ல, அதனால் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே இழுத்துக்கலாம் பார்த்தா அந்த இடத்துல இழுத்துக்கலாம் பார்த்தோம், அவ்வளோதான். இப்போ நம்ம டிராக்டர் யூஸ் பண்ணலாம், கொஞ்சம் கன்று தழுக்கிற வரைக்கும் எதுவும் செய்யக்கூடாது, பார்த்துக்கோங்க. ஏன்னா இப்போ வந்து நம்ம டிராக்டர் யூஸ் பண்ணும்போது ஒவ்வொருத்தவங்க அவங்களுக்கு தெரியாது ஒரு நேரத்துக்கு. பட் வண்டி உள்ளே போய்ட்டு ஒரு நேரத்துக்கு வளைக்கும் போது செய்யும்போது ஏதாவது கண்ணு ஃபால்ட்டானா ஆயிரும், பார்த்துக்கோங்க. அதுக்காண்டி தான். அதே மாதிரி இப்போ டிராக்டர் யூஸ் பண்ணலாம் நீங்கள் சொன்ன மாதிரி. இப்போ யூஸ் பண்ணின்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு வீலும் கரெக்டாக இது பக்கத்துலேயும் அது பக்கத்துலேயும் இருக்குமா, அது வீல் வந்து அமைக்கிறோம். அதனால் நிலம் வந்து ரொம்ப கொஞ்சம் இறுகிரும். நிலம் கொஞ்சம் இறி இறுகிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண் அவ்வளோ தாக்கமாக வராது, பார்த்துக்கோங்க. கண்ணு கொஞ்சம் குமுறி, அதாவது இந்த இந்த ரொட்டேட்டர்னா கொஞ்சம் அடிக்கலாம். அந்த கையில் நம்ம யூஸ் பண்ணி மேனுவலாக அடிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த ரொட்டேட்டர் யூஸ் பண்ணி கூட அடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த டிராக்டர் யூஸ் பண்ணால் அதோட ஹெவிக்கும் அந்த இடத்துல கொஞ்சம் உட்காந்துரும். மண் இறுகிருச்சுன்னா அவ்வளோதான், அப்புறம் கொஞ்சம் பூ வந்து உட்காந்து தான் வரும், பார்த்துக்கோங்க. அதனால தான் இப்போதைக்கு செடி தழுக்கிற வரைக்கும் எதுவும் பண்ணக்கூடாது, களை எடுக்க மருந்து அடிக்கக்கூடாது, பார்த்துக்கோங்க. குப்பை அவ்வளோ எதுவும் வைக்கக்கூடாது. கொஞ்சம் டிஏபி தழுத்துச்சுன்னா கொஞ்சம் டிஏபி போட்டு தண்ணி விட்டுக்கோங்க, அவ்வளோதான். ம்
சரி, இப்போ நீங்கள் கன்று வச்சு வந்து எத்தனை மாதம் இருக்கும்? ஒரு ஒரு மாதம் இருக்குமா?
அது இப்போ கன்று வச்சு நாற்பது நாள் ஆச்சு கரெக்டாக.
ஆ, நாற்பது நாள் ஆச்சு.
இதில்
அப்போ பூ வந்து வர்றதுக்கு வந்து எத்தனை வருஷம் ஆகும்?
இல்லை பூ வந்துடும். இது வந்து கொஞ்சம் அஞ்சாவது ஆறாவது மாதத்துலேருந்து கொஞ்சம் ஒரு ஒரு செல்லையாக பூ வந்து மொட்டு விட ஆரம்பிச்சிடும். நல்ல பூ தழைஞ்சிடணும்னா செடி எவ்வளோக்குள்ள நல்லா தழைஞ்சி வருதோ அதுக்கேற்ற மாதிரி பூ நமக்கு ஈல்டு எடுக்கலாம். நல்லா அப்படி ஈல்டு இருக்குன்னா ஒரு ஒன் இயருக்கு மேலே எடுக்கலாம் பூ, பார்த்துக்கோங்க. இந்த செடியில் நல்லா சூப்பராக தழுத்துருக்கா, இதெல்லாம் சூப்பராக இனிமேல் தான் தழுத்து வரும், பார்த்துக்கோங்க. நான் பூ எடுக்கும்போது உங்களுக்கு வீடியோ போடுறேன். இந்த இடத்துக்கு வந்து நானூறு கன்று நானூறு கன்று வச்சிருக்கு, இதுக்கு எவ்வளோ பூ வந்து வருது எல்லாமே உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். இனி வர வீடியோவில் வந்து அப்டேட் பண்ணுறேன். இதில் என்னென்ன உங்களுக்கு பண்ணுறாங்க அப்படியே வீடியோ எடுத்து அப்டேட் பண்ணுறோம். மறக்காம எங்களோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், எங்களை மாதிரி யங்ஸ்டருக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
ம் நன்றி, வணக்கம். ம் உங்களுக்கு மல்லிகைப்பூ பற்றின வேறு எதுவும் தகவல் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் கீழே வந்து மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் வந்து ரீப்ளை பண்ணுவோம், சரிங்களா? எங்களுக்கு தெரியாட்டாலும் இந்த இது பயிர்ப்பறவங்கள்ட்ட கண்டிப்பாக தெரிஞ்சாச்சும் உங்களுக்கு நாங்கள் ரீப்ளை பண்ணுறோம், சரிங்களா? கன்று எங்கே கிடைக்கும், மற்றபடி என்ன டீட்டெயில்ஸ்னால் உங்களுக்கு கேளுங்க. உங்களுக்கு தெரிஞ்சதை கமெண்ட் பண்ணுங்கள். என்ன கேள்வி உங்களுக்கு கேட்கணும்னு தோணுதோ கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நாங்கள் உங்களோட குறைகளை கண்டிப்பாக தீர்த்து வைக்கிறோம் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு. நன்றி, வணக்கம்.